ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து நம்மளுடைய கப்பியை வந்து கண்ணாடி டேங்க்கில் போட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டிஸ்பிளே டேங்க்கில் போட்டு பார்த்துடலாம். நான் தண்ணி வந்து ரொம்ப பழசு ஏற்கனவே வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷை வந்து இப்போ ரப்பர் பேண்ட் வந்து பேக்கிங் வந்து செம்மையாக இருந்தது. ஏற்கனவே நம்ம அன்பாக்சிங் பண்ணியிருப்போம், பாக்ஸுமே டேமேஜ் ஆகலை. இது கவருமே வந்து பார்த்திங்கன்னா டபுள் ரப்பர் பேண்டு போட்டிருந்தது. நானுமே ரொம்ப நேரமாக போராடி தான் இந்த ரப்பர் பேண்டை கழட்டினேன். அதே பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வந்து ஸ்பீட் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக அந்த வீடியோ ஃபுல்லாக இது ஃபுல்லாகவே ரொம்ப ஸ்பீட் பண்ணி தான் கவரை ஓரளவுக்கு ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே ஃபிஷ்ஷை வந்து டேங்க்கில் விட்டுறலாம். இப்போ நீங்களே பாருங்கள் ஃபிஷ் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. அதே மாதிரி வந்து ரொம்ப மோசம்லாம் இல்லை, நல்லா தெளிவாக இருந்துச்சு பீஸு. ஓகேங்களா? இந்த மாதிரி குவாலிட்டியான ஃபிஷ் வேணும்னாலும் நீங்கள் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது நம்மளுடைய சேனலில் வந்து வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, அதில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஒரு வேளை ஆர்டர் தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக ஆர்டர் எடுத்து கொடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரீடிங்க்காக தான் எடுத்திருந்தது. ஓகேங்களா? இடையில டங்க் ஸ்லிப் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விட்டு பார்த்தோம், செம்மையாக இருந்தது, நீட்டாக இருந்தது. இங்கே பாருங்கள் கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது நார்மல் சைஸ் தான். ஓகேங்களா? இது வந்து ரொம்ப ப்ரீடிங் சைஸ்லாம் கிடையாது, இது நார்மல் சைஸ் தான். ஆனால் இருந்தாலும் குவாலிட்டி வந்து நல்லா செம்மையாக இருக்குது. ஓகேங்களா? ஒருவேளை உங்களுக்கு இந்த ஃபிஷ்ஷு, நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு வேளை ஃபிஷ் பிடிச்சதுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த கப்பியில் ஃபேன்சி கப்பியில் உங்களுக்கு வேறு என்ன ஃபிஷ்ஷெல்லாம் பிடிக்கும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.